नमामि धर्मनिलयां करुणां लोकमातरं पद्मप्रियां पद्महस्तां पद्माक्षीं पद्मसुन्दरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி ஒன்னாவது திருநாமம் பத்மபிரியா என்பது. மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர் என்றால் ரொம்ப பிடிக்குமா? ஏன் பிடிக்கும் என்பதற்கு பலவித காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதுல ஒரு சுவையான காரணத்தை மட்டும் நாம் இப்போது காண்போமே. அது என்னன்னா, perumal திருவடிக்கும் தாமரை மலருக்கும் ஒரு பெரிய போட்டி வந்ததாம். இதை சுவாமி நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்திலே தெரிவிக்கிறார். நம்மாழ்வாரின் திருவாய்மொழிக்கு நம்பிள்ளை ஈடு முப்பத்தாறாயிரப்படி என்ற வியாக்கியானம் அருளினார். அதுல தன் தாமரை சுமக்கும் பாத பெருமானை என்ற அந்த பாசுர வரி, நமக்கும் பூவின் மிசை நங்கைக்கும்னு தொடங்கும் பாசுரம் நம்மாழ்வார் திருவாய்மொழியில. அதுல தன் தாமரை சுமக்கும் பாத பெருமானை என்ற தொடர் வருகிறது. அதற்கு நம்பிள்ளை வியாக்கியானத்துல இந்த கதை சொல்றார். என்ன கதை என்றால், perumal திருவடிக்கும் தாமரைக்கும் ஒரு போட்டியாம். நீ மென்மையானவனா நான் மென்மையானவனா, யார் ரொம்ப மென்மைன்னு பார்த்துருவோம் அப்படின்னு. இந்த போட்டியில பந்தயம் என்னன்னா, யார் தோற்கிறாரோ தோற்றவர் ஜெயிப்பவரை தன் தலைக்கு மேலே சுமக்க வேண்டும். அதுதான் போட்டி. அப்ப அக்ரிமெண்ட் ஆயிடுத்து. பந்தயம் என்னன்னா, தோத்துட்டா தோத்தவன் ஜெயிச்சவனை தலை மேல சுமக்கணும். எது குறித்து போட்டினா, நீ மென்மையா நான் மென்மையான்னு தாமரைக்கும் perumal திருவடிக்கும் போட்டி. இந்த போட்டியில கடைசியா என்னாச்சான், தாமரையை விட perumal திருவடிதான் மென்மையாக இருந்தது. ஏன்னா மலர் மகள் கைவருட மலர்போதில் சிவந்தன என்னும்படி மகாலட்சுமி அவ கையால வருடி விட்டா கூட perumal திருவடி கண்ணி போடுறதான். அவ்வளவு மென்மையான திருவடி, தாமரையின் உட்புறத்தை விட மென்மையான திருவடி. ஆனா தாமரை அவ்வளவு மென்மை இல்லை. ஏன்னா மகாலட்சுமி தாமரை மீது அமர்கிறாள், மகாலட்சுமியை தாமரை சுமக்கிறது. அப்போ மொத்த மகாலட்சுமி உக்காந்தாலும் அந்த வெயிட்டை தாமரையால தாங்க முடியறது. ஆனா பெருமாளுடைய திருவடி இருக்கே, அது லேசா தாமரையால வருடினா கூட அந்த திருவடி கண்ணி போறதுன்னா அப்போ அந்த திருவடி தானே ரொம்ப சாஃப்ட். அதனால தாமரை பூ பார்த்துதான் மென்மையிலே நான் தோற்றேன், perumal திருவடி ஜெயிச்சுருத்து. அதனால தாமரை என்ன பண்ணித்தான், தோற்றவர் ஜெயித்தவரை தலைக்கு மேல் சுமக்கணும். அதனால தாமரை என்ன பண்ணித்தான், இனி perumal திருவடியை அடியேன் தலைக்கு மேல் சுமந்து கொள்கிறேன் தான். அதனாலதான் தன் தாமரை சுமக்கும் பாத பெருமானைன்னு தாமரை கீழே இருக்கு. அந்த தாமரைக்கு மீது பகவான் திருவடிகளை பதித்திருக்கிறான். இன்னைக்கும் எந்த கோவில்ல வேணாலும் பெருமாளை சேவிச்சு பாருங்கோ, ஆசன பத்மம் என்று சொல்வார்கள். சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் ஆசன பத்மத்திலே அழுத்தின திருவடிகள் என்று சாதிக்கிறார். அப்படி அந்த ஆசன பத்மம்ங்கிற தாமரையிலே தன் திருவடிகளை அழுத்தியபடிதான் பெருமாள் எழுந்தருளியிருப்பார். இப்போ பெருமாள் பள்ளி கொண்ட திருக்கோலம்னா கூட அந்த பள்ளி கொண்ட பெருமாளுக்கு பெரும்பாலும், சில இடங்கள்ல இல்லாம இருக்கலாம், பெரும்பாலும் திருவடி வாரத்திலும் ஒரு தாமரை இருக்கும். அந்த தாமரை மீதுதான் திருவடிகளை பதித்து கொண்டிருப்பார் பகவான். அப்போ அந்த தாமரைங்கிறது போட்டியில தோத்து போச்சாம். எவ்வளவு ரசித்து ஆச்சாரியர்கள் சொல்றா பாருங்க. இது என்ன ரசனை உள்ளவர்கள் தான் இதை ரசிப்பார்கள், ரசனை இல்லாதவா இதை பத்தி கொஸ்டின் தான் பண்ணுவா. அப்போ ரசனை உள்ள ஆச்சாரியர்கள் சாதிக்கிறா, பெருமாளோட மென்மையாக இருக்கலாமான்னு தாமரை நினைச்சது, முடியல. தாமரையை விட பெருமாள் தான் மென்மையானவர், அவர் திருவடி தான் சாப்பிட்டு தோற்று போன தாமரை ஜெயிச்ச திருவடியை தனக்கு மேல சுமந்துட்டு இருக்கு. இந்த காட்சியை பார்த்தாலாம் மகாலட்சுமி. அடடா, இந்த தாமரை இவ்வளவு அழகா பெருமாள் திருவடியை சுமக்கிறதே. மகாலட்சுமிக்கும் எது ரொம்ப பிடிக்கும்னா பெருமாள் திருவடி தான் பிடிக்கும். ஏன்னா எப்போதும் மகாலட்சுமி தாயார் பெருமாள் திருவடியை வருடிண்டே இருக்கா இல்லையா? திருமங்கை ஆழ்வாரும் பாடுகிறார், ஒருமதி முகத்து மங்கையர் இருவரும் மலரென அங்கையில் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை என்று திருவிழிகுற்றிருக்கையிலே திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி எப்போதும் தாயார் பெருமாள் திருவடிகளை வருடி விட்டு கொண்டே இருக்கிறாள். அப்ப தாயார் பார்த்தா நாமும் இந்த திருவடியைத்தான் வருடணும்னு ஆசைப்படுறோம், தாமரையும் இந்த திருவடியைத்தான் ஆசையோடு சுமக்கிறது. ஒரே விஷயத்துல ரெண்டு பேருக்கும் விருப்பம்னா அப்ப மனசு தானா ஒத்து போகும் இல்லையா? ஏன்னா பல நண்பர்கள் எப்படி ஒன்று சேர்றா, இவருக்கும் கிரிக்கெட் பிடிச்சிருக்கும், அவருக்கும் கிரிக்கெட் பிடிச்சிருக்கும், ரெண்டு பேரும் கிரவுண்டுக்கு போவா, ஆஹா சிக்ஸ் அடிச்சாரேன்னு கை தட்டுவார், அப்படியே ரெண்டு வார்த்தை பேசுவா, ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவா. அப்போ சேம் லைக்கிங் இருந்தா, ஒரே விஷயத்தில் நாட்டம் இருந்தால் அந்த எண்ணங்கள் ஒத்து போய் நண்பர்கள் ஆயிடுறா. தாமரைக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னா பெருமாள் திருவடியை தலைக்கு மேல சுமக்கணும்னு ஆசைப்படுறது, பிராட்டி பெருமாள் திருவடியை வருடிண்டே இருக்கணும்னு ஆசைப்படுறா. பெருமாள் திருவடியை வருடுறதுலயோ சுமக்கிறதுலயோ போட்டி பொறாமைக்கு வேலை இல்லை. பெருமாள் எல்லாருக்கும் கரெக்டா எப்படி கைங்கரியத்தை கொடுக்கணுமோ கரெக்டா ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருவார். அதனால ரெண்டு பேரும் எப்போதும் இணைந்து அவர் திருவடி வாரத்திலேயே இருக்காளாம், திருவடிக்கே கைங்கரியம் பண்றாளாம். அதனால தன்னை போலவே திருவடிக்கு தொண்டு செய்யும் தாமரையை விரும்புகிறாள் மகாலட்சுமி. அதனாலதான் பத்மபிரியா, தாமரையை தனக்கு பிரியமாக கொண்டவள் என்று மகாலட்சுமி அழைக்கப்படுகிறாள். அதனாலதானே தாயார சொல்றோம், வேதமே சொல்றது, பத்மப்பிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாய தாட்சி. அஞ்சு பத்மம், பத்மம்னா தாமரை, பத்மப்பிரியே தாமரையை தனக்கு பிரியமானதாக கொண்டவள் மகாலட்சுமி. அதனால ஒரு தாமரை புஷ்பங்களால் அவளுக்கு அர்ச்சனை செய்வதோ தாமரை மாலை தாயாருக்கு சமர்ப்பிப்பதோ ரொம்ப வசதி. பத்மினி அவளே ஒரு தாமரை போல் இருக்கிறாள். ஒரு தாமரை எப்படி செந்தாமரையாக சிவந்து மென்மையாக குளிர்ச்சி அழகு நறுமணத்தோடு இருக்கோ அத்தனையோடையும் தாயார் இருக்கா.
அதனால அவளே தாமரையை போன்றவள். பத்மஹஸ்தே, கையிலும் தாமரைத்தான் ஏந்தி இருக்கிறாள். perumal கையில கூட ஆயுதங்கள்லாம் ஏந்தின்னு இருப்பார், சங்கு சக்கரம்னு. தாயார் ரொம்ப மென்மையானவள், கையிலே கூட தாமரை மொட்டுகளைத்தான் ஏந்தி இருக்கிறாள். அப்புறம் பத்மாலயே, தாமரையே தனக்கு ஆலயம் இருப்பிடமாக கொண்டு தாமரை பூவிலே, செந்தாமரை பூவிலே அமர்ந்திருக்கிறாள். பத்மதலாய தாட்சி, அவளுடைய திருக்கண்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதுவும் தாமரையை போலவே இருக்கு. அப்ப தாமரையை தனக்கு பிரியமாக கொண்டவள், தாமரையைப் போலவே இருப்பவள், கையிலே தாமரைகளை ஏந்தியவள், தாமரையை இருப்பிடமாக கொண்டவள், தாமரை போல் கண் படைத்தவள். பத்மபிரியே, பத்மினி, பத்மஹஸ்தே, பத்மாலயே, பத்மதலாயதாட்சி. ஏன் இத்தனையும்னா, ஏன்னா தாமரைக்கும் perumal திருவடி தான் பிடிக்கும், தாயாருக்கும் perumal திருவடி தான் பிடிக்கும். அந்த சேம் லைக்ஸ் திருவடியில நிலை பெற்று இருக்குங்கிறதுனால தாமரையை தாயாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அப்ப நம்மையும் மகாலட்சுமி எப்ப விரும்புவான்னா, நாம எதையோ நாடி போகாமல் பகவானுடைய திருவடிகளே தஞ்சம்னு perumal திருவடிகளை நாம் விரும்ப தொடங்கினால் நம்மையும் தாயார் விரும்புவாள். ஏன்னா அந்த தாமரை போட்டி போட்ட மாதிரி தான் ஆரம்பத்துல நாமும் பெருமாளை விட மிஞ்சிடலாமான்னு நினைச்சு பார்ப்போம். கடைசியா தாமரை சரண்டர் ஆயிடுத்து இல்லையா, நீதான் மென்மையானவன், அதனால உன்னை உன் திருவடியை தலைக்கு மேல சுமக்கிறேன், உனக்கு கீழே நான் இருக்கேன்னு திருவடிக்கு கீழே வந்து உட்கார்ந்தது இல்லையா அந்த மலர். அது போல நாமும் நம்முடைய உள்ள தாமரை அதுல பெருமாளை எழுந்தருளை பண்ணணும். அப்ப நம்முடைய உள்ளம் என்ற தாமரையிலே பகவான் வந்து திருவடி பதித்து விட்டால் நம்ம உள்ள தாமரையும் மகாலட்சுமிக்கு பிடித்தமானதாக ஆகிவிடும். அப்ப தாயாரும் தானே வந்து எழுந்தருளி விடுவாள். அதனால பத்ம பிரியா, தாமரையை தனக்கு பிரியமானதாக கொண்டவள், தாமரையை விரும்புபவள் என்று அழைக்கப்படுகிறாள். அதுதான் நாற்பத்தி ஒன்னாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். இயம் யதாதேன ரமாப்ரியம் தத் பத்மப்ரியா சாதரமா ததேயம். தாமரை என்பது மகாலட்சுமிக்கு பிடித்தமானதாக இருப்பதாலே தாமரையை விரும்புபவள் பத்மபிரியா, தாமரையை தனக்கு பிரியமானதாக கொண்டவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். அதுதான் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி ஒன்னாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருக்குடந்தை கும்பகோணத்தில் பொற்றாமரையிலே தோன்றிய தங்கத்தாமரையிலே தோன்றிய கோமளவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு பத்மபிரியாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய உள்ள தாமரையில் திவ்ய தம்பதியாராக பெருமாளும் தாயாரும் எப்போதும் திவ்ய தம்பதியாக விளங்க அவர்களே அருள் புரிவார்கள். நன்றி, வணக்கம்.